என்ன?
அத கூப்பிடுறாங்கல்ல, போங்க. நேத்து நாம சீக்கிரமா போனோம். மாமா மேட் எடுத்தோம், மாமா வழுக்கி விழுந்தாரு. இன்னைக்கு நம்ம லேட்டா போனா அப்பா மேட்டை போட்டுருவாரு. அப்பா விழ மாட்டாரு, மாமா விழ மாட்டாரு. அப்போ லேட்டாவே போவோம்.
ஆழியா வாமா, மா சீக்கிரம் வாமா. எவ்வளோ நேரம் ஆழியா?
அப்பாடா, அப்பா வந்துட்டாரு.
அப்பா கொஞ்சம் கருணை காட்டேன், வாமா வா.
இப்போ போலாம். துட்டு எங்க இருக்கு, துண்டு எங்க இருக்கு, துண்டு எங்க இருக்கு? போங்க.
போறேன். இவன்கிட்ட நான் மாட்டின்னு.
மேட் இருக்கு. அப்பா மேட்டை போட்டாரு. அப்போ அடுத்து இது வேற. மாமாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஆ ஆ
ஐயோ,
அம்மா!
என்னாச்சு?
அப்பா! அம்மா!
மா, என்னாச்சு?
ஐயோ! போடி, எல்லாம் உன்னாலதான்.
ஜே,
காலு போச்சு.
பார்த்து இருந்திருக்கலாம்ல.
நான் பாத்துக்கிறேன்.
நேத்து மாமா விழுந்தாங்க, இன்னைக்கு அம்மா விழுறாங்க.
அப்பா!
நம்மளாலையா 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 நம்மளாலையா?
என்னங்க?
Good morning.
Good morning. விடுங்க.
விடு.
என்னங்க?
என்ன?
நீங்க போங்க டாடி, நான் பாத்துக்கிறேன். அப்பா வரத்துக்குள்ள புது மாட்டை மாத்திடுவோம். மாமா,
Hey, good morning.
Good morning மாமா. ஓகே, அடுத்து மம்மி தான். அப்பாடி, அம்மா நல்லா தான் இருக்காங்க.
என்னது?
அம்மா, புது டோர் மேட் எங்க இருக்கு?
ஏ, உங்க அப்பாக்கு தெரியுமே ஏற்கனவே டோர் மேட் மாத்தியாச்சுன்னு.
என்னது, டோர் மேட்டை மாத்தியாச்சா? நம்மளாலயா?
என்னாச்சு?
அப்பா, பாப்பா,
சொல்லு ஆலியா பாப்பா, என்னாச்சு?
என்ன சொல்றேன்னே தெரியலப்பா.
சொல்லுமா.
சொல்லு ஆலியா பாப்பா, என்னாச்சு?
நம்ம டைம் லூப்ல மாட்டிக்கிட்டோம்பா.
புரியலையே, டைம் லூப்பா?
அப்பா, எனக்கு நடந்தது எல்லாமே திருப்பி திருப்பி நடக்குதுப்பா.
ஆ?